ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பல்ப் பாருங்கள், ஒரு customer கேட்டிருந்தாங்க. இது ஆல்ரெடி முன்னாடியே அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருந்தது. ஸோ நான் வந்து காம்போ கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பல்ப்ஸ் வந்து கேட்டிருந்துருக்குறாங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு மிஸ் ரூபிங்க. இப்போ சைஸ் பாருங்கள். இப்போ பூ வந்த ஸ்டாக்கு தான் இது, சரிங்களா? இதை பாருங்கள், இது பூ வந்த ஸ்டாக். இந்த நாடுலேருந்து முடியுது. இந்த நோடு இதே பாருங்கள், லீஃபு எப்படி இருக்குது, இது தனியாக வந்திருக்குது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மிஸ் ரூபி. அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ இது பாருங்கள், செர்ரி சோபாட்டு. இது வந்து பல்ப் சைஸ் பாருங்கள். இது பூ, இதுவும் பூத்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்போ தெரியும் பாருங்கள். இந்த பூ இந்த இடத்துல நாடுலேருந்து மேலே வரும். இங்கே தான் ஒரு சிலது வந்து இந்த இடத்துல வரும்போது சீட் கட்டியிருக்கும். இப்போ சிலதெல்லாம் வந்து பல்ப்ஸ்லேயே உங்களுக்கு வரும். சிலது சீடும் சம்டைம்ஸ் கட்டும், சம்டைம்ஸ் வராது. இருங்க, இப்போ இங்கே பாருங்கள், இதை வந்து இன்னுமே இது போலயே நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். இந்த இதெல்லாம் ஸ்கின் எல்லாம் எடுத்துடணும், சரிங்களா? இது எடுத்துகிட்டு தான் நான் பேக் பண்ணுவேன். உங்களுக்கு காட்டும் போது சரிட்டு வந்தாச்சு. சரி, இன்னும் ஒன்று, சிலர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. பெருசாக பல்பு இருந்தால் நல்லா சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வந்துடும், சின்னதாக இருந்தால் ஸ்லோ ஸ்லோவாக வரும், பூக்கிறதுக்குமே மல்டிப்ளை ஆகிறதுக்குமே ஸ்லோவாக ஆகும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான ஆன்சர் தாங்க இதிலே காமனாக கொடுத்துட்றேன். இது எப்படின்னா, சில சம்டைம்ஸ் சில வெரைட்டிஸ் வந்து இப்படி தான் இருக்கும், சரிங்களா? பார்த்துக்கங்க, இப்படி தான் இருக்கும் சில வெரைட்டிஸ். சில வெரைட்டிஸ் நல்லாவே நல்லா பெருசாகவே இருக்கும். அது வந்து பூ பொழுது லேட்டாக கூட பூக்கும், நம்ம அது வந்து சொல்ல முடியாது. அதனால பெருசு சின்னதுன்னு கிடையாதுங்க. பை நேச்சுரல் எப்படியோ ஒரு சில பல்ப்ஸோடைய நேச்சுரல் வந்து இப்படி பெருசாகவே இருக்கலாம். சிலது வந்து இது போல் இருக்கும்போதே நமக்கு பூ கொடுத்துடலாம், ஓகேங்களா? இது வந்து செர்ரி சோபாட். அதே போல் இன்னும் ஒன்று இருக்குங்க, அது வந்து காமிக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து டிவாங்க. இப்போ இது பாருங்கள், இதுவுமே வந்து உங்களுக்கு பூ பூத்துருச்சு, சரிங்களா? இது வந்து கிரெயின்ஸ் கிரெயின்ஸாக இருக்கும். இதனுடைய பூ வந்து நான் காமிச்சிருப்பேன், நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இப்போ இதனுடைய சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குது, சரிங்களா? இப்போ இது போல் தான் நம்ம காமிச்சு தான் கொடுக்குறது. ஒவ்வொன்றும் வந்து இது போல் தான் நமக்கு பல்ஸ் பூ பூத்தது தான். நான் என்ன ஒன்று நமக்கு ஒர்க் பண்ணுறதுனால நம்ம போயிடும்போது சில சம்டைம்ஸ் நம்ம பூக்கும்போது நம்ம எடுக்க முடியாமல் ஆகிடுது. டைம் இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ அந்த சமயம் தான் நம்ம பார்க்குறோம். அதனால் நான் வந்து லேபிள் நம்ம மென்ஷன் பண்ணி வச்சிட்டோம்னா இது போல் பூ பூத்த ஸ்டாக்ஸை நம்ம அந்த லேபிள் கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு பூ பூக்கிற போது எடுத்துடலாம். சில பூக்கள் நான் அப்படி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். சில இதில் வந்து இந்த மாதிரி நேம் வச்சுருந்தேன்னா இந்த பூ ஸ்டா பூத்த ஸ்டாக்கை வச்சு அடையாளம் பண்ணி நான் எடுத்து கொடுத்துட்றது. இது போல் தான் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு டிவாங்க. அடுத்தது பெரடி ஒன்று கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், பெரடி.
இது இந்த இது எடுக்கும் போதே உடஞ்சிருச்சுங்க. அதை பாருங்கள், அந்த ஸ்டாக் தெரியுதுங்களா? பாருங்கள், எடுக்கும் போதே அந்த நா இது வந்திருக்கும். இந்த இதில் இதில் தான் வந்தது. சரிங்களா? இது பாருங்கள், இது சீடு வந்திருக்கு பாருங்கள். ஆனால் பரவாயில்ல, எடுத்துட்டேன். இப்போ இதனுடைய பல்ப் சைஸ் பாருங்கள். இப்போ இதெல்லாம் இந்த ஸ்கின்னெல்லாம் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த ரூட்டெல்லாம் கட் பண்ணிடணுங்க. இந்த ரூட்டெல்லாம் கட் பண்ணி இந்த மேலே இந்த லீஃப் எல்லாம் கட் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? இது வந்து பூ பூத்த ஸ்டாக்கு எப்படி இருக்கு பாருங்கள். பல்ப் சைஸ் பார்த்துக்கோங்க. பூ பூத்துட்டாவே உங்களுக்கு மெச்சூர்டான மதர் பல்ப் தாங்க. சரிங்களா? இப்போ இந்த கஸ்டமர் வந்து இதெல்லாம் இப்போ இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்று எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் சப்டபிள் லேடின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், அவங்களுடைய பல்ப் சைஸ் எப்படி இருக்குது. இவங்களுமே பூ பூத்த ஸ்டாக்கு தான். இங்கே பார்த்தீங்களா தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், சிலது வந்து நான் லாஸ்ட்டில் வந்து இதெல்லாம் கொடுத்துருந்தேன். அதில் ஸ்டாக் இருந்ததெல்லாம் இப்போ நம்ம ஒரு காம்போ போட்டதுனால கொடுத்துட்டோம். ஸோ மீதி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இனி வேணுங்கிறவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட வேண்டியதான். இப்போ இது வந்து சோஃபியா அம்ட்டிங்க. இதனுடைய பல்ப் சைஸ் பாருங்கள். பக்கத்துலேயே பேபிஸும் வந்தாச்சு. க்ளவுடியாக இருக்கா? இப்போ பாருங்கள், இது சோஃபியா ஆம்ட்டி. இப்போ அவங்க வந்து இந்த பல்ப்ஸ் மட்டும், இந்த ஒரு ஆறு பல்ப்ஸ் மட்டும் கேட்டிருந்துருக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம பேக்கிங் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இது போல் தான் வந்து மெச்சூர்டான பல்ப்ஸ் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. இது போல் உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Okay, thank you.